நிறமாச கர்ப்பிணி ஆகிறதுக்கு முன்னாடி இரண்டாவது மாதமே அந்த சந்திர ஒளி பரிகாரம் சந்திர பகவானை மேலே மனசார அண்ணாந்து பார்த்து, அந்த சந்திர பகவானே ஓம் சந்திராய நமக, சந்திர கிரகாய நமக, சந்திர தேவாய நமக, சந்திர தேவதோ பிரகாய நமக, சந்திரனால் உண்டாகும் எல்லா சகல ஐஸ்வர்யங்களும் எனக்கு தருவாய் நமோ நமகன்னு சொல்லி, அந்த சந்திர பகவான் என்பது தாய் மனசார என்னுடைய குழந்தை, என் வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கு இறையாற்றல் சூரியனும் சந்திரனும் என்னைக்கும் என்னுடைய உடம்புல வாசம் செய்து எனக்கு பிறக்க போகும் குழந்தைக்கு உங்களோட ஆத்ம சக்தியும் அந்த சந்திரனுடைய சக்தியும் கிடைக்கும்னு இரண்டாவது மாதம் கர்ப்பிணியாக இருக்கிறவங்க மனசார ரெண்டாவது மாதம் நிலாவை கும்பிடணுங்க.
அதாவது வீட்டிலிருந்தே கும்பிடலாம். அதாவது இரவு நேரத்துல நிலாவை பார்த்து கும்பிடணும் ஐயா.
ஆமாங்கம்மா, இரவு நேரத்தில் நிலாவை பார்த்து கும்பிடலாங்க.
ம்.
பௌர்ணமி என்னைக்கு இவங்க போய் கர்ப்பிணியாக இருக்கக்கூடியவங்க வீட்டு வாசல்லையே உட்காந்துங்க கூட ஒரு கண்ணாடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கண்ணாடியும் ஒரு சொம்பு தண்ணி எடுத்து வச்சு அந்த கண்ணாடி வச்சிங்கன்னா மேலே இருக்கக்கூடிய நிலா வந்து கண்ணாடியிலேயே விழுந்துடும்.
ம்.
இந்த கண்ணாடிக்குள்ளேயே நிலாவை பார்த்து ஒரு சொம்பு தண்ணி, நீர், ஜலம், சந்திரன்னா நீர் வச்சு மனசார நீங்கள் கும்பிட்டும் கூட அந்த கண்ணாடி எடுத்து வச்சுக்கலாம். காலையில் இந்த தண்ணியில் நீங்கள் குளிக்கலாம் இல்லைங்களா.